பச்சை உணவுகளை சாப்பிட்டா உடல் உழைப்பு கூடும். யாராவது சோம்பேறித்தனமாக இருக்காங்கன்னா அவங்க சமைச்ச உணவுகளை குறைச்சிருங்க. குறைச்சிட்டாலே அது மாதிரி பச்சை காய்கறிகள் பச்சையாக சாப்பிடுங்க, உப்பு சேர்க்காம சாப்பிடுங்க. அப்போ வந்து அவங்க வந்து உழைக்க ஆரம்பிச்சிருவாங்க, சோம்பேறித்தனம்லாம் நீங்கிடும். சோம்பேறித்தனத்துக்கு காரணம் இந்த உணவு தான் காரணம். நம்ம வந்து உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றோம்ல, இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, சோறு, பூரி, பொங்கல், தோசை, இந்த உணவுகள் தான் சோம்பேறித்தனத்துக்கு காரணம். இதை சாப்பிட்டால் உங்கள் மனது திருப்தி அடைந்து விடும். தள்ள உடம்பு வந்து ஒரு ந நிற்காது. இப்போ சோறு சாப்பிட்டா என்ன ஆகும்? நல்லா வ வயிறு நிறைய சோறு சாப்பிட்டா படுத்து தூங்க தான் தோணும், ஒரு சோம்பேறித்தனம் தான் வரும். அதுவே நீங்கள் பச்சை காய்கறிகள், பழங்களை பச்சையாக சாப்பிடுங்க. அதை சாப்பிட்டா உங்களால் யாராவது நான் வெண்டைக்காய் சாப்பிட்டேன் எனக்கு படுத்து தூங்கணும்னு தோணும் அப்படி யாராவது சொல்லுவாங்களா? ஆனால் ஒரு ஒருத்தர் நான் வயிறு நிறைய இப்போ தான் பிரியாணி சாப்பிட்டேன் அப்படியே படுத்து ஒரு தூக்கம் போடலான்னு தோணும். அல்லது இப்போ தான் வந்து சோறு சாப்பிட்டேன், இந்த கல்யாண வீட்டுக்கு போனேன், நல்லா மதியம் நல்லா சோறு சாப்பிட்டேன், ஒரு படுத்து ஒரு தூக்கம் போடலான்னு தோணுமா, தூக்கமாக வருது. சு பொங்கல் சாப்பிட்டேன் மந்தமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் யாராவது வந்து கொய்யாப்பழம் சாப்பிட்டேன் எனக்கு மந்தமாக இருக்குது, ஆப்பிள் பழம் சாப்பிட்டேன் மந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அப்போது நீங்கள் வந்து இயற்கை உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா, உப்பு சேர்க்காத உணவுகளை சாப்பிட்டீர்கள் என்றால் சோம்பேறித்தனத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், பயங்கரமாக சோம்பேறித்தனமாக இருக்குது, வேலையே செய்ய முடியல, உடம்பு வேலையே செய்ய மாட்டேங்குது, அவ என்னடா இது அப்படின்னு நினைக்கிறவங்க உணவை மாற்றிடுங்க. உங்கள் மேலே தப்பு கிடையாது, உணவில் தான் தப்பு. உங்களை மாதிரி ஆட்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இந்த உணவுகளை, இலைத்தழைகள், இந்த உணவுகளை பெரும்பாலும் உப்பு சேர்க்காம பச்சையாக சாப்பிடுங்க. பச் எந்த அளவுக்கு பச்சையாக சாப்பிட்றீங்களோ எளிமையாக உழைக்க ஆரம்பிச்சிருங்க. ஆனால் கடினமாக உழைக்க முடியாது, அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கடினமாக முரட்டுத்தனமாக உழைக்க முடியாது. எது பழங்களையோ இயற்கை உணவுகளை சாப்பிட்டா ஒருத்தரால் கடினமாக உழைக்க முடியாது, முரட்டுத்தனமாக உழைக்க முடியாது. மென்மையாக தான், எளிமையாக தான் உழைப்பீங்க. ஒரு மூட்டையை தூக்க சொன்னால் தூக்க மாட்டாங்க, அதெல்லாம் நான் தூக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதான் எளி. ஏன்னா மூட்டை தூக்கணுங்கிற அவசியம் இல்லை. எந்த ஒரு ஒரு யானையே பாருங்கள், அவ்வளோ அத்தான் பெரிய யானையே என்றைக்காவது ஒரு வெயிட்டை தூக்கியிருக்கா பார்த்துருக்கீங்களா? ஆனால் ஒரு மலை ஒரு மரத்தை ஆட்டும், அசைக்கும், ஒரு மரத்தை அசைக்கும், தனக்கு தேவையான கிளையை ஒடிக்கும். அதனால் வந்து நம்மளை நம்ம தான் என்ன பண்ணுவோம், முரட்டுத்தனம் அந்த யானையை பயன்படுத்தி பெரிய பெரிய மரங்களை தூக்க வைப்போம். தேவைப்பட்டுனா தான் அது பண்ணுமே தவிர மூ அதெல்லாம் பண்ணுவோம். எந்த வேறு எந்த உயிரினமே இப்போ ஒரு குதிரை இருக்குது, ஏதாவது மூட்டை தூக்குதா? இல்லை. அது மாதிரி உணவை தேடும்போது சில எடைகளை தூக்க வேண்டியிருக்கும். அதனால் வந்து ஒரு முரட்டுத்தனம் அதுக்காக ஒரு அளவுக்கு தான் பண்ண வேண்டியிருக்கு. அதனால் நீங்கள் வந்து காய்கறிகள், பழங்களை சாப்பிட்டீங்கன்னா எளிமையாக தான் உழைப்பீங்க. உங்களுக்கெல்லாம் உங்களால் எந்த அளவு ஒரு குறிப்பிட்ட எளிமையான எடையை தான் உங்களால் தூக்குவீங்க. ஆக எடையவே நீங்கள் தூக்க மாட்டீங்க அப்படின்னு தான் சொல்ல, உழைப்பீங்க, நல்லா உழைப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எளிமையான உடல் உழைப்பு, இதில் தான் உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். சோம்பேறித்தனம் என்பதை நீங்கள் விடணும். சோம்பேறித்தனத்துக்கு காரணம் இந்த உப்பு போட்டு சமைச்ச இந்த உணவுகள் தான். மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் வந்து சோம்பேறித்தனத்துக்கு காரணமான உணவுகள். இதை சாப்பிட்டால் படுத்து தூங்கத்தான் தோணும், உழைக்க தோணவே தோணாது. ஏனென்றால் திருப்தி அடைந்து விடும். வாழ்வு, அதாவது மனிதராக பிறந்ததற்கு முழு பலனையும் அனுபவித்து விட்டோம் அப்படிங்கிற அந்த திருப்தியை இந்த சோறு, மீன், பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் கொடுக்கும். உப்பு போட்டு சமைச்ச இந்த உணவு கொடுக்கும்.
அப்படிப்பட்ட அப்போ இந்த திருப்தி கொடுக்கும்போது படுத்து தூங்கும். அதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் இருக்கிற ஏதாவது வா மனிதராக பிறந்த அந்த பிறவி பலனை அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு சோறு சாப்பிட்டா, ஒரு பிரியாணி சாப்பிட்டா, அதனால் சரி படுத்து தூங்குவோம், அதான் நமக்கு அப்படிங்கிற திருப்தி அடைந்தவுடன் படுத்து தூங்க தோணும். அதே நேரத்தில் நீங்கள் காய்கறிகளை, பழங்களை, வெண்டைக்காய் பச்சையாக சாப்பிடுங்க, கோவக்காய் பச்சையாக சாப்பிடுங்க, வெள்ளரிக்காய் சுரைக்காயெல்லாம் பச்சையாக சாப்பிடுங்க. பச்சையாக சாப்பிடும்போது உங்களுக்கு திருப்தியெல்லாம் ஏற்படாது, படுத்து தூங்கணும்லாம் தோணாது. எதையாவது வேலை செய்யணும், ஏதாவது தேடணும். ஏன்னா முழுமையாக திருப்தி அடையலை இந்த உணவுகள். அதாவது இயற்கை உணவுகளை சாப்பிட்டா உங்களுக்கு முழுமையாக திருப்தி கிடைக்காது. அப்படி இருக்கும்போது வேறு எதையாவது தேடணும், வேறு எதையாவது செய்யணும், அங்கே போகணும், அவர்கிட்ட போய் பேசணும், இவர்கிட்ட பேசணும், அந்த மாதிரி விளையாடணும், எதையாவது செய்யணும். விளையாட்டில் கொஞ்சம் திருப்தி கிடைக்கும். உணவே உங்களுக்கு எல்லா திருப்தியும் கொடுத்துறாது. இயற்கை உணவுகளை சாப்பிடும்போது நீங்கள் வெண்டைக்காய் சாப்பிட்றீங்க, கோவக்காய் சாப்பிட்றீங்க, பழங்கள் சாப்பிட்றீங்க, எல் இது எல்லா வித திருப்தியும் கொடுத்துறாது, கொஞ்சம் தான் திருப்தி தரும். அப்போ இன்னும் திருப்தி வேணும் இந்த வாழ்க்கையில், தினசரி வாழ்க்கையில் இன்னும் எனக்கு திருப்தி திருப்தி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சாப்பிட்ட சாப்பிடுவீங்க, அப்புறம் போயிட்டு விளையாடுவீங்க, அப்புறம் போயிட்டு ஒருத்தர்கிட்ட போய் பேசுவீங்க, அப்புறம் வந்து ஏதாவது உங்கள் வயலில் போய் வேலை பார்ப்பீங்க. வயலில் போய் வேலை பார்த்தா அதில் கொஞ்சம் திருப்தி கிடைக்கும். ஒருத்தர்கிட்ட பேசினா அதில் கொஞ்சம் திருப்தி கிடைக்கும். அப்புறம் விளையாடுவீங்க, அப்புறம் வந்து ஏதாவது டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, கற்பனை திறன், இப்படி அதிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் திருப்தி கிடைக்கும். இதெல்லாம் சேர்ந்தாதான் முழுமையான திருப்தி கிடைக்கும். ஆனால் நீங்கள் சோறு, பூரி, பொங்கல், தோசை சாப்பிட்டீங்கன்னா இது எல்லாம் தருகிற திருப்தியை இந்த சோறு மட்டுமே கொடுக்கும். நீங்கள் விளையாடுறது, ஆடுறது, பேடுறது, ஒரு ஒரு மனுஷங்கிட்ட போய் பேசுகிறது, இந்த மாதிரி ஒரு தொழில் செய்கிறது, எல்லாம் இதிலிருந்து கிடைக்கிற ஒட்டுமொத்த திருப்தியும் இந்த உணவு மட்டுமே கொடுத்து விடும். அப்போது அதனால தான் உணவு இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசையை சாப்பிட்ட உடனே ஒருத்தர் தூக்கம் வர்றதுக்கு அதான் காரணம், சோம்பேறித்தனம் வர்றதுக்கு காரணம் அதான். அதனால் உழைக்கணும். உழைப்பை தூண்டுவது பச்சை உணவுகள். எளிமையான உழைப்பை தூண்டக்கூடியது பச்சை காய்கறிகள், பழங்கள், இந்த மாதிரி இயற்கை உணவுகள் தான். உப்பு சேர்க்காத இயற்கை உணவுகள் எளிமையான உழைப்பை தூண்டக்கூடியது. அதற்கு உதாரணம் பிற உயிரினங்களை பாருங்கள், பச்சையாக தான் சாப்பிடுது. ஒரு ஆடு பாருங்கள், மாடு பாருங்கள், உழைச்சிக்கிட்டே இருக்குது. உடல் உழைப்பிற்கு பஞ்சமே இல்லை, உழைச்சிக்கிட்டே இருக்குது. ஆடு, மாடு, யானை எல்லாம் உழைச்சிக்கிட்டே இருக்குது. யானை அவ்வளோ பெரிய உடம்பு வச்சுருக்கு, ஆனால் அது மைல் கணக்காக கிலோமீட்டர் கணக்காக நடக்குது. ஒவ்வொரு நாளும் நடந்துக்கிட்டு ஓடிக்கிட்டு அவ்வளோ உழைக்குது. காரணம் என்னது? அது சாப்பிடக்கூடியது பச்சை உணவுகள். அப்பேற்பட்ட யானைக்கு நீங்கள் நல்லா சோறு பொங்கி குழம்பு ஊற்றி உருட்டி உருட்டி உள்ளே கொடுங்க, அது அது ஒரு கூ கூண்டுக்குள்ளே சௌ சௌகரியமாக படுத்துக்கிட்டு கிடக்கும். நீ ஒரு சின்ன இடத்துல கட்டி போட்டுக்கிட்டால் அங்கே உட்காந்துட்டு தும்பிக்கை ஆட்டிட்டு கிடக்கும். அது எங்கேயும் போகணும். ஒரு காட்டானையை நீங்கள் காட்டில் உள்ள யானையை நீங்கள் அப்படியே அடைக்க முடியாது. பச்சை உணவுகளை சாப்பிட்டே பழக்கப்பட்ட ஒரு யானையை அந்த மாதிரி கூண்டில் அடைக்க முடியாது. நீங்கள் வீ கூண்டில் அடைக்கிற யானைக்கு என்ன கொடுப்பாங்க? உப்பு போட்டு சமைச்ச நாம் மனிதர்கள் சாப்பிடுகிற அந்த உணவுகளை தான் சோறெல்லாம் உருட்டி உருட்டி கொடுப்பாங்க, உப்பு போட்டு சமைச்சு. அதை சாப்பிட்டனால தான் அது வந்து அதுக்கு உழைக்கணுங்கிற எண்ணமே இல்லை. அதனால் வந்து ப உழைக்க வேண்டும். உழைப்பை தூண்டக்கூடியது பச்சை உணவு. எளிமையான உழைப்பை தூண்டக்கூடியது பச்சை காய்கறிகள் உணவுகள் தான். சோம்பேறித்தனத்தை ஏற்ப ஏற்படுத்தக்கூடியது இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சோம்பேறித்தனம். மீன், முட்டை, தயிர் இதெல்லாம் உப்பு போட்டு சமைச்ச இந்த உணவுகள்லாம் சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும், சோம்பேறியாக நம்மை மாற்றும். அந்த உடல் உழைப்பே இல்லாமல் போகும். கடைசியில் உடல் பருமனாகும், உழைக்க முடியாத ஒரு நிலைமைக்கு கொண்டு போயிடும், நோய்களை தரும். அப்புறம் விரைவில் ம மருகையாக தான் மாறும்.